அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், மனைவி மட்டும் அன்பு செலுத்தி கணவன் கண்டுகொள்ளாமல் போவது, அல்லது மனைவி மீது கணவன் அதீத ஆசையும் அன்பும் வைத்திருந்தும் மனைவி அதை புரிந்து கொள்ளாமல் எரிந்து விழுவது அல்லது உதாசீனப்படுத்துவது, இது போன்ற பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கின்றதா? தாம்பத்தியத்தில் சரியாக ஈடுபடாமலும் தாம்பத்திய வாழ்க்கையே இல்லாமலும் இருக்கக்கூடிய நபராக நீங்கள் இருந்தால், கணவன் மனைவி இருவரையும் இணைக்கக்கூடிய மதன வசிய மை தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். அந்யோன்யம் என்பதே என்னவென்று தெரியாமல் ஏதோ ஒரு கடமைக்கு கணவன் மனைவியாக வாழ்ந்து கொண்டு கணவன் மீது மனைவிக்கு ஆசையும் அன்பும் இல்லாமலும், ஒரு சில இடங்களில் மனைவி மீது கணவனுக்கு ஆசையும் அன்பும் இல்லாமலும் குழந்தைகள் பெற்றெடுத்து சம்பாதித்து பிறருக்கு வெளியில் சந்தோஷமாக வாழ்வது போலவும், ஆனால் உள்ளுக்குள் வருத்தப்பட்டு கொண்டும் கணவன் மனைவிக்கு உண்டான இல்லற வாழ்வு இல்லாமல் இருக்கக்கூடிய நபர்களை இந்த மதன வசிய மையானது ஒன்று சேர்த்து நன்றாக வாழ வைக்கக்கூடியது. இந்த மையை பயன்படுத்தும் பொழுது ஒருவரை ஒருவர் விட்டு கடைசி வரை பிரியாமல் இருக்கச் செய்யும். இந்த மதன வசிய மை தயார் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று சென்னாயுருவி, நில ஊமத்தை இந்த இரண்டு மூலிகைகளுக்கும் அதிகாலை நேரத்தில் சூரிய உதயத்திற்கு முன்பாக முறைப்படி மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்களை கூறிவிட்டு தூபதீபம் காட்டி படையலிட்டு கனி பலி கொடுத்து இந்த மூலிகைகளை ஆணிவேர் அறாமல் பறித்து எடுத்து வந்து நிழலில் நன்றாக உலர்த்திய பிறகு இந்த இரண்டு மூலிகைகளையும் எரித்து அதில் வரக்கூடிய சாம்பலை எடுத்து அந்த சாம்பலுடன் கோரோசனை, புனுகு, சிறிதளவு குங்குமப்பூ இவற்றுடன் சுத்தமான கொம்பு தேன் கலந்து மதன வசிய மந்திரத்தை கூறி யாருக்காக இதை செய்கிறார்களோ அந்த நபரினுடைய பெயரை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே மை போல் அரைக்க வேண்டும். இவ்வாறு மை போல் அரைக்கக்கூடிய வேலையானது தொடர்ந்து இரண்டரை மணி நேரம் செய்யப்பட வேண்டும். அவ்வாறு செய்தால்தான் இந்த மதன வசிய மையானது முழு சக்தி பெறும். எனவே இரண்டரை மணி நேரமும் யாருக்கு யார் வசியமாக வேண்டுமோ அவருடைய பெயரை சொல்லிக்கொண்டே இந்த மையை நீங்கள் அரைத்து தயார் செய்ய வேண்டும். அவ்வாறு தயார் செய்யப்பட்ட அந்த மையினை வெள்ளி டப்பாவில் வைத்து மட்டுமே பயன்படுத்த வேண்டும். இதை நீங்கள் உங்களுடைய நெற்றியில் அல்லது புருவ மத்தியில் வைத்து தினசரி பயன்படுத்தும் பொழுது மாதவிலக்காகும் நாட்களில் மட்டும் பெண்கள் இதை தவிர்க்க வேண்டும். ஆண்கள் எல்லா நாட்களும் இதை பயன்படுத்தலாம். மது, புகைப்பழக்கம் இவை இல்லாத ஆண்களாக இருந்தால் வெகு சீக்கிரமாக இந்த மதன வசிய மையானது உங்களுக்கு பலன் கொடுக்கும். பெண்கள் வீட்டு விளக்காகி இருக்கக்கூடிய நாட்களில் இந்த மையை பயன்படுத்தக்கூடாது. துக்க வீட்டிற்கு சென்று வரும் பொழுதும் இதை பயன்படுத்தக்கூடாது. மற்ற நாட்களில் மட்டும் நீங்கள் இதை தாராளமாக பயன்படுத்தலாம். இவ்வாறு பயன்படுத்தினால் உங்களுக்கு மதன vasiyam வெகு சீக்கிரமாக ஏற்பட்டுவிடும். இந்த காணொளியில் வரக்கூடிய முறைகளை செய்து பார். மதன வசியமை தயார் செய்ய வாய்ப்பிருக்கும் நபர்கள் தயார் செய்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். செய்வதற்கு இயலாத நபர்கள் அல்லது இந்த மை தேவைப்படும் நபர்கள் மட்டும் நமது காணொளியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான அளவில் மதன வசிய மையை வாங்கி பயன்படுத்தி முழுமையான பலனை பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.